ஜாதி ஒழிக்கப்பட வேண்டுமா? ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொல்கிற கிறிஸ்தவர்கள் எடுக்கின்ற மிக முக்கியமான வசனம் கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டு. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நான் இருபத்தி ஏழாம் வசனத்தின் கடைசி பாகத்தை நான் வாசிக்கிறேன். அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. இந்த வசனங்கள் சமுதாயத்தில் உள்ள மூன்று முக்கியமான வேறுபாடுகளை பற்றி சொல்கிறது. ஒன்று ஜாதி வேற்றுமை, இரண்டாவதாக ஏழை பணக்காரன் வேற்றுமை, மூன்றாவதாக ஆண் பெண் என்கின்ற பாலின வேற்றுமை. கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்களுடைய அடையாளம் மாறவில்லை, ஆனால் இயேசுவை தரித்து கொண்டார்கள். நாம் இயேசுவை தரித்து கொண்டதினால் பெரும்பான்மையோர் சிறுபான்மையோரை தங்களுடைய நலத்திற்காக பயன்படுத்தக்கூடாது. நாம் ஏழையே இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது. இயேசு மத்தேயு இருபத்தி ஆறு பதினொன்னிலே என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள். நாம் ஜாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியாது. வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பது என்ன சொல்லுகிறது? பரலோகத்திலே நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாய் ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். பரலோகத்திற்கு சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களிலும் இருந்தும் மக்கள் வருவார்கள். ஆண் பெண் வேறுபாட்டை பற்றி கிறிஸ்தவர்கள் பேசும் பொழுது ஆண்களுக்குரிய பங்கு என்ன, பெண்களுக்குரிய பங்கு என்ன என்பதை பற்றி பேச முடியும். ஆனால் ஆண்களும் பெண்களும் சமநிலையில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி பேச முடியாது. ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு பதினொன்னு சொல்லுகிறது, ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை. ஆண்களும் பெண்களும் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ வேண்டும்.
கலாத்தியர் மூணு இருபத்தி எட்டு ஜாதியை ஒழிப்பதற்காகவோ அல்லாவிட்டால் ஏழையே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காகவோ அல்லது ஆண் பெண்ணுக்கும் உள்ள சமநிலையை பற்றியோ இது கூறவில்லை. ஆனால் அந்த வேற்றுமைகளின் மத்தியிலும் நாம் ஒன்றாக வாழ வேண்டும் என்று அது சொல்கிறது. ஆகவே அதை குறித்து நாம் மகிழ்ச்சியோடு அந்த வேறுபாட்டை சந்திக்க வேண்டும், வாழ வேண்டும். சிந்திப்பதற்காகவும் விவாதத்திற்காகவும் நான் இரண்டு காரியங்களை வைக்கிறேன். ஒன்று, சிறுபான்மையினரை நாம் எவ்விதமாக நடத்த வேண்டும். இரண்டாவதாக, கிறிஸ்தவர்களுக்குள் ஜாதிகள் இருக்கலாமா? ஜெபத்திற்காக இரண்டு காரியங்களை வைக்க விரும்புகிறேன். ஒன்று, இந்த வேறுபாடுகளின் மத்தியிலே நாம் ஒன்றாக வாழ்வதற்கு ஜெபம் செய்வோம். இரண்டாவதாக, பெரும்பான்மையோர் சிறுபான்மையினரை தவறாகவோ தங்களுக்கு பிரயோஜனமாகவோ நடத்தக்கூடாது என்பதற்காக ஜெபம் செய்வோம்.